காஞ்சிபுரத்தைச் சேர்ந்த தொண்டை மண்டல வணிகன் ஒருவன் செல்வச் செழிப்புடன் வாழ்ந்து வந்தான். செல்வம் சேர சேர தனவணிகனின் குணமும் நடையும் மாறியது. சகல லௌகீக விஷயங்களையும் துய்க்கத் தொடங்கினான். குடி கூத்து என்று வாழத் தொடங்கினான். அவனுக்கு ஒரு மனைவி இருந்தாள். அவள் பெயர் நீலி. அழகே வடிவானவள். கிளி போன்று மனைவி இருந்தாலும் குரங்கு போல் வைப்பாட்டி வைத்துக் கொண்டான் வணிகன். கணவனின் தூர் நடவடிக்கைக்கு இடைஞ்சலாக இருந்தாள் நீலி. ஒரு சுபயோக சுபதினத்தில் மனைவியை வஞ்சகமாக கழுத்தறுத்து தீர்த்து கட்டினான் தனவணிகன். சாகும் தருவாயில் நான் பேயாக வந்து உன்னை பழி தீர்ப்பேன் என்று சூளுரைத்தாள் நீலி. அகாலத்தில் இறந்த நீலியும் தன வணிகனை பழிவாங்க பேயாய் அலைந்து கொண்டு இருந்தாள். நீலியின் சாபத்தால் தனக்கு ஆபத்து வரும் என்று உணர்ந்த தனவணிகன் ஒரு மந்திர வாளை தன்னுடனே வைத்துக் கொண்டான். நீலி காத்திருந்தது போலவே வேலை விஷயமாக வெளியே சென்றிருந்த தன வணிகன் இரவு நேரத்தில் pazhayannur வழியாக காஞ்சிபுரம் திரும்பி வந்து கொண்டு இருந்தான். தனவணிகனை பழிவாங்க இதுவே சரியான நேரம் என்று உணர்ந்த நீலி பேய் உருவில் இருந்து பெண் உருவத்திற்கு மாறினாள். அருகில் புதரில் வளர்ந்திருந்த கள்ளிச் செடி ஒடித்து அதை கைக்குழந்தையாக்கி வணிகனை நோக்கி, அத்தானே, என்னை விட்டு போகாதீங்க என்று அழைத்தாள். அழைப்பது நீலி பேய் என்று உணர்ந்த தனவணிகன் ஊரை நோக்கி தலை தெறிக்க ஓடினான். நீலியும் கை குழந்தையோடு அவனை துரத்திக் கொண்டு ஓடினாள். சலசலப்பு கேட்டு ஊர் மக்கள் கூடிவிட நீலி தனவணிகனின் காலை கட்டிக் கொண்டு, என்னை விட்டு போகாதீங்க அத்தான், இந்த குழந்தையை வளர்க்க என்னால் முடியாது. நீங்கள் என்னை விட்டுவிட்டால் நாங்கள் இருவரும் தற்கொலை செய்து கொள்வோம் என்று மாஞ்சி மாஞ்சி அழுதாள். கண்ணீர் தாரை தாரையாக ஓடியது. அந்த குழந்தையோ அப்பா அப்பா என்று தனவணிகனின் ஆடையை பிடித்து கொண்டு அழுதது. நீலி வடித்த கண்ணீர் கண்டு ஊர் மக்கள் கலங்கி நின்றார்கள். தனவணிகனோ இவள் பெண்ணல்ல பேயி பேய் என்று கத்தினான். ஒரு முடிவுக்கு வர முடியாத ஊர் மக்கள் முடிவில் ஊர் பஞ்சாயத்தில் கொண்டு விட்டார்கள். அது எழுபது பேர் அடங்கிய வேளாளர் சபை. நீலியின் கண்ணீர் கண்டு அஞ்சிய வேளாளர்கள் தனவணிகனை நீலியோடு போகச் சொன்னார்கள். தனவணிகனோ அவள் பேய், அவளோடு நான் செல்ல மாட்டேன், அவள் என்னை கொன்று விடுவாள் என்று ஊர் சபையில் மன்றாடினான். நீலியோ தாரை தாரையாக கண்ணீர் வடித்துக் கொண்டு இருந்தாள். அதெப்படி மனைவி கொல்லுவாள்? நீங்கள் மூவரும் இன்றிரவு இங்கேயே தங்கியிருந்து காலையில் செல்லுங்கள். உன் உயிருக்கு நாங்கள் உத்தரவாதம். உனக்கு ஏதாவது அசாம்பவிதம் நடந்தால் நாங்கள் எழுபது பேரும் உயிரை மாய்த்துக் கொள்கிறோம் என்று ஊர் வேளாளர் சபை தைரியம் சொல்லியது.
தனவணிகனையும் நீலியையும் அருகில் இருந்த வீட்டில் தங்க வைத்தார்கள். தனது மனைவி நீலியை கொன்றதை தனவணிகனால் சொல்ல முடியவில்லை. அவள் பெண்ணல்ல பேய் என்பது வணிகனுக்கு மட்டுமே தெரியும். அவள் தன்னை கொன்று விடுவாள் என்று சொல்லிக் கொண்டே இருந்தான். இது வழக்கமாக ஒவ்வொரு கணவனும் சொல்லுவதுதானே யூத் என்று தனிவணிகனுக்கு அறிவுரை சொன்னார்கள். தனவணிகனிடம் மந்திர வாள் இருக்கும்போது அவனை தன்னால் நெருங்க முடியாது என்று உணர்ந்த நீலி அந்த மந்திர வாளை ஊர் மக்களிடம் சொல்லி வாங்கி வைத்துக் கொள்ளச் சொன்னாள். பொறியில் சிக்கிய எலியாக ஊரார் முன்பு உண்மையை பேச முடியாத தனவணிகன் நீலியோடு அந்த வீட்டில் இரவு தங்கினான். குழந்தையை தூங்க வைக்க நீலி பெருங்குரலெடுத்து தாலாட்டு பாடினாள். பச்சை பச்சை நிறத்தோனே பால் வடியும் மேனியனே, உச்சியிலே பூத்தோனே உடம்பெல்லாம் பாலோனே, வெட்ட வெட்ட தழைத்தோனே வேலி கட்டி காத்தோனே, மாபாவி நானுனக்கு மாதாவும் ஆனேனே, மாதானான் பாலுனக்கு மார்புவழி கொடுத்தறியேன், மாதாவால் உந்தன் உயிர் மாளுவதும் முன்பழியோ, பாலானே படுத்துறங்கு பகல் விடிந்தால் பால்தாரேன் என்று கள்ளிச் செடியை குழந்தையாக பாவித்து இரு பொருள் தரும்படி நீலி துயருடன் பாடினாள். ஆழமான வலி மிகுந்த அந்த தாலாட்டுப் பாடலைக் கேட்டு பழையனூரே கண்ணீர் சிந்தியது. பொழுது விடிந்தது. தனவணிகனும் நீலியும் தங்கியிருந்த வீட்டின் கதவு நெடுநேரமாக திறக்கவில்லை. ஊர் மக்கள் திறந்து பார்த்தபோது தனவணிகன் கழுத்து அறுக்கப்பட்டு உடல் சிதறி கோரமாக இறந்து கிடந்தான். அருகில் அந்த கள்ளிச் செடியும் பால் வடிய கிடந்தது. நடந்ததை தெரிந்து கொண்ட வேளாளர்கள் தாங்கள் மோசம் போனதை உணர்ந்து துயருற்றார்கள். நீலி அழுதழுது தங்களை நம்ப வைத்து விட்டாளே, அந்த கண்ணீர் போய் கண்ணீரா? ஒரு மோசக்காரியின் கண்ணீரைக் கண்டு இந்த சபை தவறு செய்துவிட்டதே என்று குமைந்தார்கள். முடிவில் தனவணிகனுக்கு வாக்கு கொடுத்தபடி எழுபது வேளாளர்களும் தங்களது உயிரை மாய்த்துக் கொள்ள முடிவெடுத்து தீக்குழி ஏகினார்கள். அதில் ஒரு வேளாளர் மட்டும் காலையிலேயே வயலுக்கு சென்றுவிட அவரும் விஷயம் தெரிந்து ஏர்கொழுவால் தன் உயிரை மாய்த்துக் கொண்டார் என்று நீலியின் கதை போகிறது. நீலிப்பாறை என்று மக்கள் அழைக்கும் இந்த பாறை மிக பழமையான முதுமக்கள் தாழி என்றே வரலாற்று ஆய்வாளர்களால் குறிப்பிடப்படுகிறது. மூன்று பிரமாண்ட பாறை பலகைகள் நெட்டு குத்தலாக வைக்கப்பட்டிருக்க, அதன் மேற்பகுதியில் பாறை பலகை ஒன்று மூடி போல் பொருத்தப்பட்டு ஓர் அறை போல் அமைந்துள்ளது. வாக்கு தவறாத இந்த எழுபது வேளாளர்களும் திருவாலங்காட்டில் தீக்குளித்த இடத்தில் ஒரு மண்டபம் கட்டப்பட்டு அவர்கள் தீக்குளிக்கும் சிற்பமும் வைக்கப்பட்டுள்ளது. மன உறுதியுடன் மறுபிறப்பு வரை போராடி தன் கணவரை கொன்று பழிதீர்த்த நீலிக்கு திருவாலங்காட்டில் ஒரு சிறிய கோயில் அமைக்கப்பட்டுள்ளது. pazhayannur நீலியை வழிபடும் பெண்கள் மனதைரியத்தையும் கணவனின் கொடுமைகளில் இருந்தும் விடுபடலாம் என்ற நம்பிக்கை உள்ளது.